கோடநாடு கொலை மற்றும் கொள்ளை விவகாரத்தில் முதல்வரின் பெயரை தொடர்புபடுத்தி திமுக தலைவர் ஸ்டாலின் பேசுவதற்கு தடை கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி அதிமுக செய்தி தொடர்பாளர் பாபு முருகவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். நீதிபதி மணிக்குமார், சுப்பிரமணிய பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினர் கோடநாடு கொலை மற்றும் கொள்ளை விவகாரத்தில் முதலமைச்சரை தொடர்புபடுத்தி பேசி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக அந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சப்தரிஷி என்பவருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இதையடுத்து கோடநாடு விவகாரத்தில் முதல்வரை தொடர்புபடுத்தி பேசுவதற்கு தடை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது திரு ஸ்டாலின் அவர்கள் இனி வரும் காலங்களிலே இது போன்ற ஒரு பொய்யான பிரச்சாரங்களை தேர்தல் ஆதாயத்திற்காக பரப்பக்கூடாது, மீறினால் அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போது எங்களுடைய மனுக்களின் மீது இன்றைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.